இதுதான் நடக்கும் நடக்கும்.
மச்சான் பொக்க உனக்கு காணி அவத்லீக்கு வர காணி அவனுக்கு.
நாங்க வம்பு சண்டைக்கு போவதில்லை, வந்த சண்டையை விடுவதில்லை, பொறையா எங்க கொள்கையடா.
ஓ, ஒருத்தர் நிற்கிறாரு, என்ன கேஸ்? அவனோட பேத்து கேமை கேளே நீ. கேமு கேட்கா? ஏ, அவனோட கேமு கேட்க பார்த்தாக்க நீங்கள் දෙකේ හතරේ சைஸ் ஒத்தனே கேமை கேட்க பயமாயிக்குது.
அடே உலகத்துக்கே எனக்கு பிறகு நீ தாண்டா பெரிய ஆளுன்னு சொல்லி நாங்கள் சொல்லி வச்சிக்குது. பெரிய படம் மட்டும் காட்டி வச்சிக்குது, எல்லாரும் நம்பிக்குது.
அந்த நிற்கவன் மட்டும் தான் அதை நம்பு இல்லாத. நீ அவனோட கேமை கேட்டு அவனை பயம் காட்டி வச்சுக்கோ. அப்போ தான் உலகத்துக்கே எங்களுக்கு பிறகு நீங்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி படம் போட்டு காட்டு. போ கேமை கேளு. ஆ அப்படியா? அப்படியேண்டா கேமை கேட்கணும். எங்களுக்கு படம் தான் பெருசு, படம் காட்டணும் உலகத்து. நாங்கள் நில்லுங்களே, நீங்கள் சைடுக்காக நில்லுங்க, நான் கேமை கேட்கிறேன்.
வாழெடுத்தார்.
டேய் ஏ என்னடான்னு கேட்க, என்னடா கண்ணம் வெடிக்க தருவேன் பார்த்துக்கோ. நீ இவ்விடத்துல நின்றாக்க பெரிய ஆளாக வராதே. அடிக்கிறதுக்கு எனக்கு அடிச்சு பாருங்களே, அடிச்சு பாருங்களே.
மிச்ச கேமை கேட்டு வராதே, முகம் தூளாக தார பார்த்துக்கோ. என்னடா மூக்க மூடுறாய்?
வாய் நாத்தம் பல்ல தீட்டுடா. பூ சரியான வாய் நாத்தம். பொய்யை செல்லி செல்லி எல்லாருக்கும் கண்ட கண்டவனுக்கெல்லாம் பொய்யை செல்லி செல்லி படம் காட்டி காட்டி வாய் நாத்தம்.
நீ பெரிய பெரிய சைஸ் போடாத சரியா?
அயன் டோமீக்குன்னு செல்லு, உனக்கு அயன் டோமீக்குன்னு செல்லு.
டே டே டே, எங்களுக்கு அயன் டோமிக்குடா.
அயன் டோம் ஆ ஆ. மொசாடிக்குன்னு செல்லு மாட்டேன்.
அப்போ எங்கள்கிட்ட மொசாதிக்கு மொசாத். மொசாத்.
மொசாட். IDF பற்றி கொஞ்சம் செல்லு.
நாங்கள் IDF வச்சுக்கோ, நீங்க IDF விலகினா IDF.
IDF
பயந்த மாதிரி சரி நடிடா. எனக்கு பயப்படாட்டு பரவாயில்ல, பயந்த மாதிரி சரி நடி நீ விளங்கினா.
ஆவன்னு சொல்லி கேமை கேட்காம பேசாம நின்றா எங்கட மேலே கையை வச்சுக்கு வரா முகத்தை ஒட்டப்பேன் பார்த்துக்கோ.
எனக்கு அடிக்கியான், எனக்கு அடிக்கியான்.
அப்போ இதுக்கும் உங்களோட சண்டைக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. எங்களை இதுகளுக்கு இதாகிக்கொள்ள வேணாம், சரியா?
எப்படி சொல்லிடுறீங்க? ஐநா சபை, ஐநா சபை என்ன காப்பான்னு கடிக்கியான்.
ஐநா சபை, ஐநா சபை இப்பயா நினைவு அந்த ஐநா சபை காசால் அப்பாவி மக்களை கொல்லவான யுத்தத்தை நிப்பாட்டுங்கன்னு சொல்ல கொள்ள அதை கேட்கல. இப்போ ஐநா சபை
உலக சுகாதார அமைப்பே எனக்கு அடிக்கிய.
சுகாதார இப்போ உங்களுக்கு சுகாதார இப்போ நினைவு
அந்த காசால அப்பாவி மக்கள் எல்லாம் இந்த மருந்து இல்லாமல் சும்மா சும்மா செத்து போறாங்கன்னு சொல்லக்கொள்ள, மருந்து கொடுங்க, சாப்பாடு உள்ளுக்கு அனுப்புங்க செல்ல செல்ல கேட்காம இருந்துட்டு இப்போ உங்களுக்கு என்ன செய்ய நடக்குள்ள ஐநா சபை, உலக சுகாதார திட்டம் இப்போ என்ன வரும் உங்களுக்கு?
சும்மா அவர் உங்களை பயம் காட்டினாக்க நீங்களும் பயந்த மாதிரி சரி நடிங்களே கொஞ்சம். இந்த பிரச்சனை அப்போ அவத்தோட முடிஞ்சு அவர் உங்களை பயம் காட்டி நீங்கள் பயந்த மாதிரி நடிக்க விஷயம் புனிச்சு.
போகிறதுக்கு முந்தி ஒன்றை ஒன்று நல்லா நினைச்சுக்கோ. ஓண்ட அயன் டோமேம் மொசாதேம் IDFM role பண்ணி அடிச்சுக்கோ பின்னுக்கு.
ரோல் பண்ணி
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, these nuts, these nuts, these.